எல்லோருக்கும் வணக்கம். Aanmeega you tube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது என்னுடைய இன்னொரு சேனல் ஆன்மீகான்னு சொல்லிட்டு இது எப்போலேருந்தே இருக்குது. இப்போ நான் வீடியோ போடலான்னு சொல்லிட்டு இதில் போட்டுட்ருக்கேன். இதுக்கு உங்களுடைய ஆதரவை முழுசாக கொடுங்க. இதுலேயும் நிறைய ஆன்மீக குறிப்புகள், தாந்திரிகம், பரிகாரம் எல்லாமே இதில் நான் சொல்லுவேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஆடி மாதம் முதல் நாள் இன்று இரவுக்குள் சுருள் பட்டையை இதையும் சேர்த்து பொடி செய்து வீட்டில் இந்த இடத்தில் தூவுங்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். ஆடி மாதம் அப்படின்னாலே நமக்கு அம்மன் தான் ஞாபகம் வருவாங்க. கூழ் ஊத்துறது, ரெண்டாவது அம்மனுக்கு தீ மிதிக்கிறது, அம்மனுக்கு பொங்கல் வைக்கிறது, சக்கரை பொங்கல். இந்த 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 நாளில் நீங்கள் பொங்கலே வைக்காதவங்களாக இருந்தால் கூட உங்கள் பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோவிலில் பொங்கல் வைக்கிற அலோ இருக்குதுன்னா நீங்கள் அந்த கோவிலுக்கு போயிட்டு பொங்கல் வச்சுட்டு வாங்க, சக்கரை பொங்கல் வச்சுட்டு வாங்க. அதே மாதிரி மாவிளக்கு போட்டாலும் நம்ம குடும்பம் கூடி வரும்னு சொல்லுவாங்க. நம்ம குடும்பம் பொங்கும், பொங்கி பொங்கலோ பொங்கல்ன்ற மாதிரி பொங்கி நம்ம குடும்பம் நல்ல ஒரு செல்வ வளத்தோட நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. அதை தே பொங்கல் பண்ணுறவங்க கண்டிப்பாக தேங்காய் உடைக்கணும். இப்போது சில சில பேர் உங்கள் வீட்டில் உங்களுடைய மருமகளோ இல்லை மகள்களோ, ம மருமகள் தான் முக்கியமாக க கர்ப்பமாக இருந்தாங்கன்னா தேங்காய் உடைக்க மாட்டாங்க. அதை விட இன்னொரு விஷயம், அந்த ஒரு வருஷம் அடப்பு இருக்கிறவங்களும் பொங்கல்லாம் வைக்க மாட்டாங்க. அதையும் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த கடைசி வெள்ளிக்கிழமை, ஒரு ஒரு வெள்ளிக்கிழமையும் விசேஷம்தான் நம்மளுக்கு. அதே மாதிரி இந்த ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதம்னு இருந்து ரொம்ப பிரசித்தம். இப்போலேருந்தே எல்லாரும் அந்த முகம் வாங்குறது, அந்த நகை வாங்குறதுன்றது ரொம்ப பிரசித்தமாக. இந்த ஆடி மாதம்னாலே அம்மனுக்குரிய மாதம், அம்மன் மகாலட்சுமி வரலட்சுமிக்குரிய மாதம் அப்படின்ற மாதிரி நீங்கள் கருத்தில் கொண்டு வரணும். நிறைய பிள்ளைங்களை இன்னொரு விஷயம் சொல்லணும், பெண் பிள்ளைகள் ஆடி மாதத்தில் பிறக்கலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அம்மனே சாட்சாத் உங்கள் வீட்டில் வந்து பிறந்திருக்கிறதா அர்த்தம். ஆடி மாதத்தில் பிறந்தவங்க எல்லாருமே நீங்கள் நல்லா கவனித்து பாருங்களேன், நல்ல வசதி வாய்ப்போட ஓரளவுக்கு எப்படி சொல்கிறது, ரொம்ப யா எந்த ஒரு ஒரு மாதிரி கர கண் கஷ்டமான நிலைக்கு அவங்க போகவே மாட்டாங்க, நல்லாவே இருப்பாங்க அவங்க. அந்த ஆடி மாதத்தில் பிறந்த குழந்தைய போற்றி பெண் குழந்தைகள் அப்படின்றத இப்போல்லாம் ரொம்ப நிறைய பேர் தெரிஞ்சு போச்சு. பெண் குழந்தைங்களே ஈக்குவலாக நல்லா பார்க்குறாங்க, எல்லா பெற்றோரும் நல்லா இருக்கிறாங்க. சரி, இந்த ஆடி மாதம் முதல் நாள் நான் இப்போ தான் இந்த வீடியோ போடுறேன். நேற்றே போட்டிருக்கணும், ஆனால் இப்போ தான் வீடியோ போடுறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா இன்று இரவுக்குள்ளாது செஞ்சுடுங்க. இது இந்த இன்னைக்கு என்னைக்கு எப்போ வேணாலும் உங்கள் டைம் எடுத்து நீங்கள் எப்போ வேணாலும் செஞ்சுக்கோங்க.
இந்த சுருள் பட்டை அப்படின்றது இப்போ நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். இதுதான் சுருள், சுருண்டு இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா சுருள் சுருளாக இருக்கும் அந்த பட்டை. இந்த நீட் நீட்டாக பட்டை இருக்கிறது அது ஒரு வகை. இதுவும் சுருள் பட்டை. இதையும் வந்து மசாலாவுக்கு பயன்படுத்துவோம். ரெண்டாவது இந்த பிரியாணி ஐட்டம் செய்கிறதா இருந்தாலும், அந்த வெஜ் புலாவு அந்த மாதிரி எது செய்கிறதா இருந்தாலும் இந்த சுருள் பட்டையை பயன்படுத்துகிறவங்க. இது வந்து வடநாட்டுக்காரவங்க செய்கிற ரகசியம். இதை உங்களுக்கு இந்த விஷயத்தை நான் சொல்லணும், இது தெரிஞ்ச உடனே என் பிள்ளைங்களுக்கு இதை நான் தெரிவிச்சிடணும் அப்படின்றது என் மனசுக்குள்ள. இந்த சுருள் பட்டை இன்னைய தினத்தில், அதுவும் ஆடி மாதம் முதல் நாள், நம்மளுக்கு நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, வரலட்சுமிக்கு உரிய மாதம் இது, அம்மனுக்கு உரிய மாதம் இது. நீங்கள் எதை நினச்சி எப்படி எந்த அதை சரிம்மா எங்கள் வீட்டு பக்கத்தில் கோவில் இல்லை, நான் வந்து சக்கரை பொங்கல் வீட்டிலேயே வச்சு வணங்கலாமா? தாராளமாக செய்யுங்க. ஒரு வாரம் சக்கரை பொங்கல் வச்சு அம்மனை கும்பிடுங்க. நிஜமாக சொல்கிறேங்க, மாற்றம் கண்டிப்பாக இருக்கும். நம்ம வீட்டில் ஒரு வறட்சியான நிலைமை இருந்தது, எனக்கு பணம் தான் கஷ்டமாக இருந்தது, எனக்கு பணத்துக்கு தான் பிரச்சனை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இதை நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய தொழில் மேம்படும், நீங்கள் செய்கிற வேலை ரெட்டிப்பாகும், வேலை ரெட்டிப்பாகிறதோட சம்பளம் ரெட்டிப்பாகும், நல்ல ஒரு ப்ரமோஷன் கிடைக்கும். ஒரு எப்பவுமே ஒரு வறட்சி நிலைமை இல்லாமல் பணம் கையில் புழக்கம் அதிகம் இருக்கும். சரி, இந்த சுருள் பட்டையை என்ன பண்ணணும் அப்படின்னு அந்த பொங்கல் வைக்கிறதுக்கு நான் சொல்கிறேன். பொங்கல் வச்சு சாமி கும்பிடுங்க, அம்மனை கரு இது வேப்பலை எடுத்துன்னு வந்து வச்சு வீட்டில் கும்பிடுங்க, கூழ் ஊற்றுங்க. முடிஞ்ச அளவுக்கு கூழ் ஊற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த அம்மன் கோவிலுக்கு போயிட்டு கூழ் ஊற்றுங்க. அப்படி ஊற்ற முடியாதவங்க அங்கே கொடுக்குற கூழையாவது வாங்கி குடிங்க, அவ்வளவும் நல்லது. நோய் இல்லாமல் போகும்னு சொல்லுவாங்க. அந்த வேப்பிலை போட்டு வெங்காயம் போட்டு அந்த கே கேழ்வரகு மாவில் கலந்து, கம்பு கலந்து கேழ்வரகு மாவில் இந்த நாளில் அந்த கூழை குடித்தோம்னா நம்மளுக்கு எந்த வியாதியும் வராதுன்றது ஒரு ஐதீகம். அதனால தான் அந்த அம்மன் கோவிலுக்கு போனால் கூழ் கொடுத்தா வாங்கி குடிச்சிடணும்னு சொல்கிறது. நீங்களும் உங்களுக்கு இப்போ ஏதோ ஒரு உடம்பு சரியில்லை, வீட்டில் இந்த மாதிரி பணப்பிரச்சனை, வீட்டில் ஏதோ ஒரு கஷ்டம் அப்படின்னு நினைக்கும் போது நான் அடுத்த வருஷம் ஆடி மாதத்துக்கு நான் கூழ் ஊற்றுறேன் அப்படின்னு வேண்டிக்கோங்க. நெருப்பு மெரிக்கிறது உங்களுடைய விஷ் உங்களுடைய விருப்பம். அது தீமிதி திருவிழான்னு வைப்பாங்க எப்போ ஆடி மாதத்தில் அம்மனுக்கு, அது உங்களுடைய விருப்பம். சரி, இந்த சுருள் பட்டை இப்போ நான் சொல்கிறேன். இப்போ போய் கூட நீங்கள் கடையில் போய் கேளுங்க, சுருள் பட்டைன்னு கேளுங்க. அப்படி உங்கள் வீட்டுக்கிட்ட அது கிடைக்கலன்னா பெரிய பட்டை இருக்குது இல்லைங்களா, பட்டை பட்டையாக இருக்கும், அந்த பட்டை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா இது வந்து இது அந்த இடத்துல நம்ம எந்த இடத்துல நம்ம செய்ய போகிறோமோ அவ்வளோ நம்மளுக்கு பண அபிவிருத்தி ஆகும். அந்த இடத்துல ஒரு வறட்சி நிலைமை இல்லாமல் நல்ல ஒரு மங்களகரமான ஒரு சூழல் அந்த இடத்துல நிலவ ஆரம்பிக்கும். இப்போ இந்த சுருள் பட்டை கூட என்ன சேர்க்கணும்னு நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து இது மிக்சியிலேயே பொடி பண்ணிக்கலாம். இப்போ இவ்வளோ பெரிய பட்டை இருக்குது பார்த்தீங்களா, நான் வச்சுருக்கிறேன். எப்பவுமே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் வீட்டில் எப்பவுமே வச்சுருப்பேன். சமைக்கிறோம், பிரியாணி செய்கிறோம், செய்யலை, ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வீட்டில் இருக்கணும். முக்கியமாக இந்த மாதிரி பொருட்கள்லாம் வீட்டில் இருந்தாலே நம்ம வீட்டுக்கு பண வறட்சி என்பது இல்லாமல் இருக்கும். அப்போ இந்த பட்டையை பொடியாக கொஞ்சம் கையால் உடைக்க முடிஞ்சால் உடச்சி இல்லை நசுக்க முடிஞ்சாலும் சுத்தியால் கூட நசுக்கிக்கலாம். நசுக்கி நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. இல்லைம்மா நான் வந்து உரல் வச்சுக்கிறேன், உரலில் நசுக்கட்டுமா? நசுக்கிக்கோங்க, அது இன்னுமே விசேஷம். இப்போ என்ன பண்ணணும், இந்த சுருள் பட்டையை நசுக்கி தூள் பண் அது கூட என் அது கூட என்ன சேர்க்கணும் பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு டைமண்டு கற்கண்டு, ஒரு ஏலக்காய் போட்டால் போதும். இந்த சுருள் பட்டை கூட அந்த ரெண்டு விஷயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா மூணு பொருளாக இருக்கட்டும். இந்த இந்த சுருள் பட்டையை பொடி பண்ணுங்கள். பொடி பண்ணிவிட்டு நம்மளுடைய நிலை வாசப்படிக்கு ஃபஸ்ட்டு போங்க, கையில் வச்சுக்கோங்க. நிலை வாசப்படிக்கிட்டு அண்ணாண்ட நம்ம வாசப்படிக்கு வெளியில் நின்றுக்கிட்டு இதை செய்யணும். உள்ளே இருந்துக்கிட்டு செய்யக்கூடாது. வெளியில் இருந்துக்கிட்டு எனக்கு பணம்தான் பிரச்சனை, என்னை அம்மா தாயே எந்த அம்மனை வேணாலும் நினச்சிக்கோங்க. மதுரை மீனாட்சியை நினச்சிக்கோங்க, காஞ்சி காமாட்சியை நினச்சிக்கோங்க, பெரிய பாளையத்து அம்மனை நினச்சிக்கோங்க, ப ஓம் பராசக்தி தாயை நினச்சிக்கோங்க. எந்த அம்மனை வேணாலும் நீங்கள் மனசில் நினச்சிக்கிட்டு உங்களுக்கு எந்த அம்மன் உங்களுக்கு அருள் புரிவாங்க, உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற அம்மனை கூட நினச்சிக்கோங்க. கையில் வச்சுக்கிட்டு எனக்கு இந்த மாதிரி இருக்குது, வரலட்சுமி தாயே எங்கள் வீட்டுக்கு எழுந்தருள்வாயாக அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொடி என்ன பண்ணுன்னா கையில் வச்சுக்கிட்டு அப்படியே நல்லா மனம் உருக வேண்டணும். இப்போ நீங்கள் குளித்து முடிச்சுட்டு செய்யுங்க, தப்பு கிடையாது. எந்த ஒரு ஆனால் மாதவிடாய் இருந்தால் செய்யலாமான்னு கேட்குறீங்க. இந்த மாதவிடாய் முடிஞ்ச அப்புறம் செய்யுங்க. இந்த மாதம் ஃபுல்லுமே நல்ல மாதம்தான், இந்த மாதம் ஃபுல்லுமே நல்ல நாட்கள் தான். அதனால் என்ன பண்ணணும், வாசப்படியில் இதை கையால் இப்படி தூவி விடுங்க. வாயால் ஊத வேண்டாம், இப்படி கையால் இப்படி தூவி விட்டுட்டு அப்படியே உள்ளே வாங்க. கொஞ்சம் கொஞ்சம் பொடி தான் நான் சொல்லியிருக்கேன், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வாசப்படியில் தூவிடுங்க. வாசப்படி நம்ம தாண்டி தான் மெரிச்சு வ ம மெரிக்காமல் தாண்டி வரணும். தாண்டி வந்த உடனே நம்ம வீட்டில் உங்கள் வீட்டில் தென்மேற்கு மூலை தெரியுதான்னு பாருங்கள். அந்த தென்மேற்கு மூலையில் கொஞ்சம் தூவி விடுங்க. அதுக்கப்புறம் தென்கிழக்கு தெரியுதான்னு பாருங்கள், தென்கிழக்கில் கொஞ்சம் தூவி விடுங்க. இந்த மூணு இடத்துல நீங்கள் தூவி விட்டுட்டு அதுக்கப்புறம் மீதி இருந்ததுன்னா பூஜை அறையில் கூட தூவி விடலாம். அதே மாதிரி பணம் வைக்கிற இடத்துலையும் தூவி விடலாம். அந்த இதெல்லாம் நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக நான் சொல்கிறேங்க, உங்கள் வீட்டுக்கு பண வறட்சி என்பது இருக்காது. அடுத்த வருஷம் வர்றதுக்குள்ளே, ஒரு வருஷத்துக்குள்ளே நம்ம இந்த மாதிரி அடிக்கடி செய்யுங்க. இந்த ஒரு நாள் தான் செய்யணுன்றது கிடையாது. நம்ம அடிக்கடி இந்த விஷயத்தை, இந்த சுருள் பட்டை என்பது நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட்.